Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது அடுத்த திங்கக்கிழமை ஜனவரி 1ப்பா, வருஷத்தில் முதல் நாள். அதை எல்லாருக்குமே நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம். தெரிஞ்சவா தெரியாதவா யாராக இருந்தாலும் ஹாய் ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு யாராக இருந்தாலும் கண்ணில் யார் பட்டாலும் ஒரு ஹலோ சொல்லுவோம், ஒரு சிரிப்பு இருக்கும் எல்லார் மூஞ்சிலையுமே. ஸோ அதே மாதிரி எப்போவுமே இனி ஒருத்தர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சி யாரை பார்த்தாலும் ஹலோ ஹாப்பி நியூ இயர்னு சொல்கிறோம் பார்த்தாலும் அவளும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி நம்ம டெய்லியே நினச்சிக்கிட்டு இருந்தால் வருஷத்தில் 365 நாளும் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர் தான். எல்லாமே நம்ம மனசில் தான் இருக்குது. சரியா? ஒன்று. ரெண்டாவது, அன்னைக்கு வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் எல்லா திங்ஸுமே வாங்கி முந்தின நாளைக்கு வச்சுட்டு இருக்கோம். கார்த்தால ப்ரெஷ்ஷு பேஸ்ட்டுலேருந்து எண்ணெயிலேருந்து சமைக்கிற சாமான்லேருந்து காய்கறியிலேருந்து ஊதுபத்தி இதுலேருந்து விளக்கேற்றுறதுலேருந்து எல்லாமே முன்னாடியே ரெடியாக வச்சுருங்கோ. ஒன்றுமே தயவு பண்ணி இன்னைக்கு இல்லை இல்லைன்னு சொல்கிற மாதிரி வச்சுக்க வேண்டாம். பட் கடையில் போய் வாங்கிக்கலாம், அது வேறு விஷயம். உடனே டக்குன்னு கிடைக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கு கோவிலுக்கு 100% போயிடுங்க. பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரி, முருகன் கோவில், பிள்ளையார் கோவில், அம்மன் கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும் அன்னைக்கு கண்டிப்பான முறையில் ஒரு கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆத்துல என்ன ட்ரெஸ் இருக்கோ அது புதுசாக இருந்ததுன்னா ரொம்ப வெல் அண்ட் குட்டு. ஒரு புது சாரியோ புது சுடிதாரோ ஏதோ ஒன்று புதுசாக போட்டுக்கோங்க. அப்படி இல்லையா ஆல்ரெடி ஒரு வாட்டி கட்டினதாக இருக்குன்னா பரவாயில்ல, உடனே போய் வாங்கணும்னு கிடையாது. முடிஞ்சால் வாங்கி கட்டிக்கோங்க. அப்படி இல்லாட்டி இருக்கிறதுலையே நல்ல சாரியாக புது சாரியாக இருந்தால் தயவு பண்ணி அதையும் கட்டின்றுங்க. ரெண்டாவது என்னன்னாக்கா, முடிஞ்ச வரைக்கும் சண்டை போடுறத அவாய்ட் பண்ணிடுங்க. கோவத்தை ஃபுல்லாகவே கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது நம்ம மார்னிங்கே எழுந்த உடனே அது எல்லாத்துலேயும் மைண்டில் வச்சுக்கோங்க. அனாவசியமாக பேசப்படாது, கோவப்படப்படாது, அந்த மாதிரி எல்லாம். அதாவது நாளைக்கேன்னு மட்டும் இல்லை, இந்த வருஷம் ஃபுல்லாக அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணிக்கோங்க. சரியா? முடிஞ்ச வரைக்கும் எதையாவது வாங்குங்க. ஒரு நல்ல சாரியோ இல்லை ஒரு நல்ல வேறு ஏதாவது ஒரு திங்ஸோ என்னமாவது ஒன்று வாங்குங்க. அது இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. மேபி இந்த இதில் வந்துட்டு யாராவது பீரியட்ஸ் யாராவது ஆகி அந்த மாதிரி இருந்தால் தயவு பண்ணி வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு சாமி நாமா சொல்லிக்கோங்க, இல்லை டியூட்டிக்கு போகிறவா நீங்கள் பாட்டுக்கு போய்க்கோங்க, அது ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. கோவில் போகிறத மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி புது சாரி கட்டுறது எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். நம்மளை இந்த மாதிரி ஒதுக்கிடுது அப்படின்னு சொல்லி தயவு பண்ணி நினைக்காதீங்க. இது இயற்கை, இதில் வந்துட்டு எந்த மாற்றமும் கிடையாது. சரியா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் பகவானோட நாமாவை ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருங்கோ. ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாக இந்த மாதிரி தெய்வத்தோட நாமாவை சொல்லிக்கின்ற நல்ல ஒரு துணிமணிகள், நல்ல வேறு என்ன மாதிரி எந்த திங்ஸ் வாங்க முடியுமோ 11 ரூபா காசு எடுத்து வச்சுட்டு ஏதாவது திங்ஸையும் கடையில் போய் வாங்கிக்கோங்க. ஈவன் ஜுவல்ஸோ இல்லை ஒரு மூக்குத்தியோ இல்லை ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சது வாங்க முடிஞ்சால், அதுக்காக சண்டையெல்லாம் போட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் அதை வாங்கிக்கோங்க. ஸோ சபதம் எடுத்துருங்கோ, இந்த வருஷம் நான் இந்த பண்ணுறது, இன்னைக்கு நான் நினைக்கிறது இந்த வருஷம் ஃபுல்லாக எனக்கு கிடைக்கும், கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தெய்வ அனுகிரகத்தோட நன்னா வேண்டிக்கோங்க. எல்லாரும் ஆயிரங்காலம் கஷ்டமே இல்லாமல் மேலே மேலே பொங்கி பெருகிண்டு ஆத்துக்கார் குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிண்டு நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுக்கிண்டு எல்லாரும் சந்தோஷமாக இருங்கோ. ஜெய் மகாகாளியே சரணம். Happy New Year to everyone.